கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் கிருபையால் நம்மை பாதுகாத்து இந்த புதிய ஆண்டை கர்த்தர் காணும்படியாய் கர்த்தர் அனுக்கிரகம் செய்திருக்கிறார். அவருக்கே கனத்தை மகிமை செலுத்துகிறேன். விசேஷமாக கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக தலைகளை தாழ்த்தி இயேசு நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அன்பின் வார்த்தை கொண்டு எங்களோட பேசும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த புத்தாண்டு செய்தி எங்களுக்கு பிரயோஜனமாக மாற்றிரமதி நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. உங்களுடைய தயவுள்ள கரம் இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். வல்லமையின் கரம் இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். அற்புதத்தின் கரம் இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, உங்களுடைய வார்த்தை கொண்டு பேசும்படியாக ஜெபிக்கிறோம். பெரிய காரியம் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். பேசுகிறார். வருஷம் வருஷம் தோறும் மாறாத தமது இரக்கம், வருஷம் வருஷம் தோறும் மாறாத தமது இரக்கம், பெருக பெருக செய்யும் தேவ அனுகிரகத்தை மறவாதே மனமே, தேவ சுதனை மறவாதே மனமே, தேவ சுதனை. நீண்ட தீமையாவும் நீக்கி சுகம் அளித்து, நீண்ட தீமையாவும் நீக்கி சுகம் அளித்து, ஆண்டு முழுதும் காத்த ஆண்டவனை எந்நாளும் மறவாதே மனமே, தேவசுதனை மறவாதே மனமே, தேவசுதனை. இந்த புத்தாண்டிலே கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது. யோபு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். இது வேதம் சொல்கிறது. யோபு 5:10 தாழ்ந்தவர்களை என்ன பண்றாரா? உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறான் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் தாழ்மை மிக மிக அவசியம். தாழ்மையுள்ளவர்களுக்கு தான் என்ன பண்றார்? கிருபை அளிக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபை இருக்குதான் புதிதாக இருக்கிறார் வேதம் சொல்லுது. அப்போ நம்மளோட வாழ்க்கையில என்ன தேவைன்னு கேட்டீங்கன்னா, தாழ்மை மிக மிக அவசியம். தாழ்மை மிக மிக அவசியம். ஒரு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகணும் என்ன பண்ணணும்? இன்ஜினை சுற்றி அப்படியே டேக் அவுட் போயிட்டே இருக்கும். அப்போ இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிடுச்சுனாவே இருந்த இடத்துல தான் இருக்கும். இன்ஜின் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா இருக்கிற இடத்துலயே தான் இருக்கும். அப்போ பெருமை என்கிறதானே அந்த இன்ஜின் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா பழுதாக்கி விடு. நல்ல ஃப்ளைட்டை பெருமைங்கிறதான காரியங்கள் வந்து அந்த இன்ஜினை பழுதாக்கி விடுகிறது. அது டேக் ஆஃப் ஆக முடியவில்லை. அப்போ அந்த இன்ஜினை பழுது பார்த்து தாழ்மை என்கிறதான ஒரு இன்ஜினை ஃபிட் பண்ணி செய்யப்படும் பொழுது அந்த இன்ஜின் வேகமாய் என்ன டேக் ஆஃப் ஆகி போக வேண்டிய தூரத்தை கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிக்கும். உயரத்தை கொண்டு போகும். கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே ஹைட்டில் இதில் எத்தனை ஆயிரம் அடியில் போய் இப்போ எங்கே சேரணுமோ அங்கே போய் என்ன பண்ணுவோம், ஃப்ளைட்டு கொண்டு சேர்த்துறோம். அப்போது பெருமை என்கிற வாழ்க்கையிலே ஒவ்வொரு வாழ்க்கையில வரவே கூடாது. ஆண்டவர்கிட்ட கேளுங்கப்பா, என் வாழ்க்கையில பெருமைங்கிற காரியம் வரக்கூடாது. எவ்வளோ ஹைட்டில் நீங்கள் தூக்கி வச்சாலும், எவ்வளோ என்னை உயர்த்தினாலும் என் வாழ்க்கையில பெருமைங்கிறதான காரியம் வரவே கூடாதப்பா. தாழ்மையை தாங்கப்பான்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? தாழ்மை கொடுப்பார், தாழ்மை கொடுப்பார். அப்போ ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்கிறது, தாழ்ந்தவர்களை என்ன பண்ணுவாரா? உயரத்துல கொண்டு வைப்பார். ஹல்லேலூயா. மலையில் இருந்த பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்கிறது. துக்கிக்கிறவர்களை ரட்சித்து என்ன பண்ணுவாராம்? உயர்த்துகிறார். ரெண்டு காரியம். முதலாவதாக தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை என்ன பண்ணுவார்? ரட்சித்து உயர்த்துகிறார். நேபுகாத்நேச்சார் பாபிலோன் ராஜா, அவன் வாழ்க்கையில பெருமை குடிக்கொண்டது, பெருமை குடிக்கொண்டது. இது நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவோ, தொங்கு தோட்டத்தை அவர் உண்டாக்கினான், நான் செஞ்சது, நான் பண்ணது சொன்ன உடனே அவன் என்ன பண்ணான்? தேவன் என்ன பண்ணாரான்? தள்ளினா, ராஜாவை தள்ளினா. அதனால மாட்டை போல என்ன பண்ணாரா? புல்லை மேய்ந்தார், புல்லை மேய்ந்தார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அரண்மனையிலே ராஜாவா இருக்க வேண்டியவர் என்ன பண்ணாராம்? மாட்டை போல் என்ன பண்ணாரா? புல்லை மேய்ந்து கொண்டிருக்கிறார். நம்மளோட வாழ்க்கையில, என் வாழ்க்கையில பெருமை வந்துடக்கூடாதப்பா. பெருமை வந்துருச்சுன்னா மாட்டை போல புல்லை மேய்கிறது போல நம்ம வாழ்க்கையே மாறிவிடும். எல்லாரும் பார்க்கும்படியாக வேடிக்கை பொருளாகவே கர்த்தர் மாற்றி விடுவார். நம்ம வாழ்க்கையில் பெருமை வந்துருச்சுனாவே வேடிக்கை பொருளாக கர்த்தர் மாற்றி விடுவார். இது நான் கட்டின வீடு, இது நான் வாங்கின காரு, நான் வாங்கின BMW car, நான் வாங்கின ஆடி காரு, நான் வாங்கின வீடு. இப்படி நான் நான் நான்ற வார்த்தை வாயில் வந்துச்சுனாவே அன்னைக்கே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்படி சொல்ல வேண்டும் சொன்னா, கர்த்தர் உங்க வீட்டை கட்டி கொடுப்பார் என்று சொன்னால், கர்த்தர் கிருபையா நீ கொடுத்த வீடு, அவருடைய நாமத்தை என்ன பண்ண மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தர் கிருபையா கொடுத்த ஒரு கார், கர்த்தர் கிருபையா கொடுத்த டூ வீலர், கர்த்தர் கிருபையா கொடுத்த சைக்கிள், எதுவா இருந்தாலும் சரி, தேவனுடைய நாம மகிமைக்கென்று இருக்கும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அவர் பெருமை என்கிறதான காரியங்கள் வாழ்க்கையில இருந்தனா நம்ம உயரவே முடியாது, பிளைட்ல எழும்ப முடியாது. தாழ்மை எங்க இன்ஜின் போயிடுச்சுன்னா, இன்ஜினை வச்சு ஃபிட் பண்ணிட்டாங்கன்னா அது மேல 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 எழும்பும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஈசா என்ன பண்ணாராம்? 8 குமாரர் இருந்தாங்க, 8 குமார் இருந்தாங்க. எல்லாருமே மிலிட்ரியில வேலை பார்த்தவங்க தான். அவன் சொல்றான், நான் மிலிட்ரியில எங்கப்பா வேலை செய்றேன்? மிலிட்ரியில இருக்கிறேன், ராணுவத்தில் இருக்கிறேன் அவன் சொல்றான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு ராஜாவை செலக்ட் பண்ணும் பொழுது சொல்ற ஒவ்வொருத்தரா அனுப்புறாங்க, நீயா நீயா. சாமுவேல் ரெடியா தைல கொம்பை எடுத்து என்ன பண்ண அபிஷேகம் பண்ணதற்கு ரெடியா காத்திருக்கிறார். ஈசாட்ட கேட்கிறாரு, ஒவ்வொருத்தரா அனுப்ப, இது இல்ல, இவன் ரிஜெக்ட் பண்ணிட்டேன், இவன் இல்ல ரிஜெக்ட் பண்ணிட்டேன். 7 குமாரரையும் கடந்து போக பண்ணினார். யாருமே செலக்ட் ஆகல, எல்லாமே ரிஜெக்ட் ஆகிட்டாங்க. செலக்ட் ஆடி ஒரே பர்சன் தாவீது. இன்னும் யாரா இருக்காங்களாப்பா? அவன் பையன் இருக்கிறான். என்ன பண்ணி கொண்டிருக்கிறான்? அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறான். எல்லாம் பெரிய பெரிய ஆபீசரா இருக்காங்க, மிலிட்டரி ஆபீசரா இருக்காங்க. இவன் என்ன பண்ணி கொண்டிருக்கிறான்? பெற்றோரால் தள்ளப்பட்ட நிலைமையில தான் அவன் கேட்கிற, வேற இருக்காங்கன்னு தான் கேட்கறாங்க. எல்லாம் மறந்துட்டாங்க இவரை, தாவீதை. ஒருத்தன் இருக்கிறான், அவன் எப்படிப்பட்டவன்னா ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான். கறவை ஆடுகள் பின்னால் திரிந்த அந்த தாவீதை தெரிந்து கொண்டு சிங்காசனத்திலே அமர செய்கிறார். சிங்காசனத்தை அமர செய்கிறார். அந்த ஆட்டுடைய வாசனை இருந்திருக்கும், ஆட்டுடைய வாசனை பேட்ஸ்மேன் அடிச்சிருக்கும். அதெல்லாம் குளிப்பாட்டி செய்ய வேண்டிய கடமையெல்லாம் ஆட்டுக்கெல்லாம் செய்தார். தாழ்மை. வனாந்தரத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த மனிதனை கர்த்தர் தெரிந்து கொண்டு சிங்காசனத்தில் அமர முடியுமே, அமர வைக்க முடியுமே சொன்னால், உன்னை உண்டாக்குற ஆண்டவர், உன்னை உருவாக்குற ஆண்டவர் உனக்கு ப்ரொமோஷன் நிச்சயமா கொடுப்பார். நீ சாதாரண பணியில் இருந்திருக்கலாம், சாதாரண பியூனா இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன்னை சிங்காசனத்தில் அமர வைக்க முடியும். கர்த்தர் உன்னை ஸ்டெப் பை ஸ்டெப்பாய் உயர்த்த வைக்க முடியும். கர்த்தரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு வேலை கொடுத்தாங்க. ஆரம்ப காலத்தில் ஸ்டார்டிங்கில் என்ன வேலை கேட்டிங்கன்னா, போய் டீலாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் ஸ்டாஃபுங்களுக்கெல்லாம். அந்த வேலை செஞ்சேன். அந்த வேலையில உண்மையாக இருந்தேன். கர்த்தருடைய ஊழியத்திலே அந்த வேலையில என்ன பண்ணேன், உண்மையாக இருந்தேன். செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சேன். அதன் பிறகு புக் செக்ஷனில் மாற்றினாங்க. அதில் உண்மையாக பணியாற்றின கர்த்தரோட கிருபையினாலே. அப்புறம் ஆடியோ வீடியோ செக்ஷனில் ஒரு செக்ஷன் ஆஃபீஸராகவே கர்த்தர் என்னை மாற்றினார். செக்ஷன் ஆஃபீஸராக மாற்றினார். எனக்கு கீழே 3 பேருக்கு வேலை அலாட் பண்ணும்படியாய், அவளுக்கு வேலை கொடுக்கும்படியாய் ஆண்டவர் கிருபை செய்தார். உங்களை உண்டாக்கின ஆண்டவர், உங்களை உருவாக்கின ஆண்டவர் உங்களை உயர்த்த மாட்டாரா? இந்த கனமான ஊழியத்தை செய்ய முடியாய் எனக்கு வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். உண்மையாகவே ஆண்டவருடைய கிருபைன்னு சொல்ல முடியும். எத்தனையோ படிச்சவங்க எவ்வளோ பெரிய பெரிய ஆளாக இருக்கிறாங்க. கிருபையாய் இந்த ஊழியத்தை, ஜெயமுள்ள வாழ்க்கை ஊழியத்தை நம்பி என் கரங்களில் கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவ்வளோ பெரிய ஊழியம். கர்த்தர் நிச்சயமாகவே என்னை ஆசீர்வதித்து உயர்த்தின தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எப்படியாக தாவீதை உயர்த்தி மேன்மைப்படுத்தினாரோ, எல்லா கண்ட்ரியும் பார்க்கும்படியாக தாவீதை உயர்த்தின தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். கவலைப்படாதீர்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே வேதம் சொல்கிறது அதே 13 வசனத்தில், அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினார். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது மேல் வந்து இறங்கினார் என்று வேதம் சொல்கிறது. சகோதரர் நடுவிலே அபிஷேகம், எல்லா சகோதரரும் பார்க்கிறாங்க, 7 சகோதரரும் பார்க்கிறாங்க. தாவீதை சிங்காசனத்தில் வைத்து எல்லா சகோதரரும் பார்க்கிறாங்க. நம்முடைய தம்பியாச்சே எங்க இருக்காரு, ராஜாவை மாட்டாரு, நீ இன்னும் மிலிட்டரி ஆஃபீஸர் தான் இருப்பப்பா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு தேசத்துக்கு ராஜாவை மாற்ற முடியும் என்று சொன்னார். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், தாவீது ராஜாவாகும்படி 30 வயதா இருந்தாராம். ராஜாவாகும்போது அவன் 40 வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். 40 வருஷம் ஆளுகை செய்தார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், 2 சாமுவேல் 5:10 சொல்கிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார், அவனோடு கூட இருந்தார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாரும் பார்க்கும்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்க சொந்தக்கார நடுவிலே வேதனையோடு இருக்கீங்களா? உங்களை அவமானப்படுத்துறாங்களா? தேவையில்லாத வார்த்தைகளை பேசி நோகடிக்கிறாங்களா? கவலைப்படாதீர்கள். உங்கள் சொந்தக்கார நடுவிலே உங்களை எல்லாரும் பார்க்கும்படியாக கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். உங்கள் தகப்பன் புறக்கணிக்கலாம், உங்கள் பெற்றெடுத்த தாய்கள் தூஷிக்கலாம், கவலைப்படாதீர்கள். எல்லாரும் பார்க்கும்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. இரண்டாவது காரியம், துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். எங்க பார்த்தாலும் துக்கம், வேதனை. நீங்க பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த பக்கம் 4 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. எவ்வளோ வேதனையான காரியங்கள். மழை அதிகமாகி வெள்ளம் சூழ்ந்திருக்கிற துக்கம் தாங்க முடியல.
வீடு ஃபுல்லா தண்ணி, அரசாங்கம் நிறைய உதவி செய்கிறது. ஆனாலும் அவங்களால என்ன பண்ண முடிய, ஜீரணிக்க முடியல. வேலைவாய்ப்பினுடைய காரியங்கள். அதே போல இங்க 4 மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் பாதிக்கப்பட்டிருச்சு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். துக்கத்தோடு இருக்கீங்களா? வேதனையோடு இருக்கீங்களா? உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற புதிய ஆண்டிலே உன் துக்கம் சந்தோஷமாக மாறப்போகுது. டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம் துவக்கி டிசம்பர் 31ஆம் தேதி வரை உன் வாழ்க்கை துக்கமாக இருக்கலாம். இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2024 வருஷத்துல உன்னை சந்தோஷப்படுத்துவார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், யோபு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறது, அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் என்ன பண்ணலையா, அவனோடு ஒரு வார்த்தை பேசாமல் என்ன பண்ணாங்களா, இரவும் பகலும் 7 நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்திருந்தார்கள். யோபுடைய துக்கம் மகாபெரிய துக்கம். ஒரு யோபு உத்தமன் தான், சன்மார்க்கா, நீதி இருந்தவன் தான். அதிகாலை எழும்பி பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துகிறார். என் பிள்ளைகள் பாவம் செய்ய பயந்து என்ன பண்ணுகிறார், பரிசுத்தப்படுத்துகிறார். தேவனுக்கு பிரியமா வாழ்ந்த உண்மைதான். மிருகஜீவனா இறந்து போச்சியா, எல்லாம் போயிடுச்சு. பிள்ளைகளா இருப்பாங்க பார்த்தா பிள்ளைகளும் மரித்து போய்விட்டார்கள். கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க ஸ்தோத்திரம் பண்றீங்களா? துக்கம் வருதா? வேதனை வருதா? நீங்க ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு நன்றி. இந்த ஆண்டவரே, இந்த பாடுகளுக்காக ஸ்தோத்திரம், இந்த உபத்திரத்துக்காக ஸ்தோத்திரம், பிரச்சனைக்காக ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் பண்ண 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 அவருடைய கிருபை பெருக ஆரம்பிக்கும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தருடைய பிள்ளையே, எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளை, யோபுவை கர்த்தர் என்ன பண்ணல, கைவிடவே இல்லை. ஆண்டவராகிய கர்த்தர் நிச்சயம் அவர் வாழ்க்கையிலே ஒவ்வொரு வாழ்க்கையில அற்புதமான யோபுடைய மனைவி ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, தூஷிக்கிறாங்க. இன்னும் உத்தமத்தை இருக்கிறையா, தேவனை தூஷித்து ஜீவனை விடு. உடம்பெல்லாம் கொப்பளங்கள், நாற்றம் எடுக்குது, கொடிய பருக்கள், ஓட்டையில சுரண்டி கொண்டிருக்காரு. எல்லாவற்றையும் இழந்தாலும் அவர் கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருந்தார். நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கை மிக மிக அவசியம். யோபு 13:15 சொல்கிறது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கை வச்சிருப்பேன். அந்த நம்பிக்கை வச்சுதான் அவரை காப்பாற்றிச்சு. ஹல்லேலூயா. நீங்க மனுஷன் மேல் நம்பிக்கை வைக்காதீங்க, பெரிய பெரிய ஆளுங்களை அவங்க மேல் நம்பிக்கை வைக்காதீங்க. இயேசு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைங்க. இயேசு மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளை, யோபு 42:12 சொல்கிறது, கர்த்தர் யோபின் முன்னிலை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை அதிகதிகமாக என்ன பண்ணவராம், ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்து உயர்த்தினாரே, உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்த போறார். கவலைப்படாதீங்கள். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். மறுபடியும் என்ன பண்ணாங்க, எல்லாரும் யோபு வசதி வாய்ப்பு அதிகமான கர்த்தர் யோபை ஆசீர்வதித்து உயர்த்தினால எல்லாரும் என்ன பண்ணாங்க, எல்லாரும் தேடி வராங்க. தங்க காசு கொண்டு கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. மறுபடியும் வந்து என்ன பண்றாங்க, அவர்களோடு போஜனம் பண்றார். கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபை ஆசீர்வாதம் ரெண்டத்தனி ஆசீர்வாதத்தை உயர்த்தின தேவன் உங்களை ஆசீர்வாதத்தை உயர்த்த போறார். ரெண்டத்தனியான ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு காத்திருக்கிறது. விசுவாசிங்க. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். ஐயோ, என் மகளுக்கு திருமணமாகவில்லை, என் மகளுக்கு ஆண்டவரே குழந்தை பாக்கியம் இல்லை, என் மருமகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, 20 வருஷம் ஆகுது, 30 வருஷமாகுது. நோ, இயேசுவால் முடியாத 22 வருஷம் குழந்தை இல்லாத ஒரு சகோதரியை கர்த்தர் குழந்தை கன்சீவ் ஆகும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். நடந்த சம்பவம் உங்களுக்கு ஆண்டவர் செய்வார். இத்தனை வருஷம் ஆச்சு, கவலைப்படாதீங்க. குழந்தை பாக்கியம் நிச்சயமா கொடுப்பார். திருமண காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். உன் கடன் பிரச்சனை மாற்றி போடுவார். வேலைக்கு வழிவா திறந்து கொடுப்பார். செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவர் மேலே நம்பிக்கையா இருக்கணும். அல்லேலூயா. யோபு எப்படியாக அவர் மேல் நம்பிக்கை வச்சாரோ அதே போல் நம்பிக்கையா இருக்கும்போது துக்கிக்கிறவர்களை என்ன பண்ணுவாரா? ஆசீர்வாதத்தை உயர்த்துகிற தேவன், ரட்சித்து உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனா இருக்கிறார். அவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, இதுவரைக்கும் என் வாழ்க்கையில பல பாடுகள், பல பிரச்சனைகள், பல உபத்திரவம் இருந்த போதிலும் ஆண்டவரே, கடந்த ஜனவரி மாதம் துவக்கி டிசம்பர் 31 நடத்துங்க அந்த புதிய ஆண்டு எனக்கு ஆசீர்வாதம் மாட்டித்தாங்கப்பான்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிச்சயமா என் வாழ்க்கையில பெருமை இருக்கக்கூடாதப்பா. முதலாவது என்ன இருக்கக்கூடாது? பெருமை இருக்கக்கூடாதப்பா. என் வாழ்க்கை பெருமை வந்துடக்கூடாதப்பா. கேளுங்க, ஏசப்பா இனிமே நான் பெருமையை கொள்ள மாட்டேன், உங்களுடைய கிருபைப்பான்னு சொல்லி தாழ்த்துவேன்னு சொன்னால், தாழ்மை இருக்கும்னு சொன்னால் கர்த்தர் உயர்த்துவார். அது மாத்திரம் ரெண்டாவதாக கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கும்னு சொன்னால் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். துக்கத்தோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், உன் கலக்கத்தை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். தலையை தாழ்த்தி இயேசு நோக்கி பார்ப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளுக்கு அந்த நன்றியோடு துதிக்கிறது. கர்த்தர் ஒன்றே பண்ணினார், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோன் வசனத்தின்படி ஏசப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, ஆண்டவரே கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திர கர்த்தாவே. நன்றி ராஜா, உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, வல்லமை ஆவியானவரே, கிருபை ஆவியான ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக ராஜா. ஆண்டவரே கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திர கர்த்தாவே. ஹல்லேலூயா. அந்த புதிய ஆண்டு ஹல்லேலூயா 2024 வருஷம் ஜனவரி மாசத்தை 1ஆம் தேதியிலிருந்து ஆண்டவரே இந்த ஆண்டு உங்களை நடத்த போற கிருபைக்கு நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. கர்த்தர் அப்படி செய்ய போற கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய தயவுள்ள கரம் இறங்கும்படியா ஜெபிக்கிறோம். வல்லமையின் கரம் இறங்கும்படியா ஜெபிக்கிறப்பா. ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரம். தாழ்ந்தவர்களை ஆண்டவரே உயர்த்த வைத்து துக்கித்து ரட்சித்து உயர்த்துகிற தேவனே இறங்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பேர் பேர் ஆசீர்வதிப்பீராக. தேவ கிருபை தாங்கட்டும். எந்தெந்த பிள்ளைகள் பாரத்தோடு ஜெபிக்கின்றார்களோ அந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கு கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறப்பா. தேவ கிருபை தாங்கட்டும். கர்த்தர் அப்படி செய்ய போற கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். பெரிய காரியம் செய்வீராக. ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென், ஆமென். என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேச மீட்பரை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. அகல உயரமாய் எவ்வளவு அன்பு கூர்ந்தார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு. காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே. Praise the Lord. கர்த்தர் உங்களோடு இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் குடும்பத்தை, உங்களுடைய பிள்ளைகளை, கணவரை நடத்த போகிறார். விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.